ஐநாவில் உக்ரைனுக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் இன்று India வாக்களிக்காமல் தவிர்த்துள்ளது. இந்தியாவின் நிலைப்பாடு உலக நாடுகளை அதிர வைத்திருக்கிறது. முக்கியமாக ரஷ்யா அமெரிக்காவை அதிர வைத்துள்ளது. உக்ரைனும் ஐரோப்பிய நட்பு நாடுகளும் இணைந்து ஐநாவில் கொண்டு வந்த தீர்மானம் வெற்றி பெற்றிருக்கிறது. உக்ரைனில் விரிவான, நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை மேம்படுத்துதல் எனும் தலைப்பில் ஐநா பொது சபையில் வரைவு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த தீர்மானத்தை தான் India புறக்கணித்தது. இந்த தீர்மானம் உக்ரைனின் எல்லையை பாதுகாப்பது, உக்ரைனின் இறையாண்மையை பாதுகாப்பது உள்ளிட்ட விஷயங்களை உள்ளடக்கியது. முக்கியமாக உக்ரைன் போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தையில் உக்ரைனை ஈடுபடுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட அம்சங்கள் இந்த தீர்மானத்தில் இடம்பெற்றது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோர் சமீபத்தில் தொலைபேசியில் உரையாடினர். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை உடனடியாக தொடங்க இரண்டு பேரும் ஒப்புக்கொண்டனர். ட்ரம்ப் இதோடு நிற்காமல் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தையையும் நடத்தியுள்ளார். உக்ரைன் இல்லாமலேயே ரஷ்யா அமெரிக்கா இடையே இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. ட்ரம்ப் எடுத்த இந்த முயற்சி மொத்த ஐரோப்பிய கண்டத்தையும் அதிர வைத்திருக்கிறது. ஏனென்றால் உக்ரைனுக்கு இந்த பேச்சுவார்த்தையில் அழைப்பு விடுக்கப்படவே இல்லை. ஐரோப்பிய நாடுகளும் இதில் ஈடுபடுத்தப்படவில்லை. இதனையடுத்தே உக்ரைனும் ஐரோப்பிய நட்பு நாடுகளும் இணைந்து ஐநாவில் உக்ரைனை பாதுகாக்கும் விதமாக கொண்டு வந்த தீர்மானம் வெற்றி பெற்றிருக்கிறது. உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளால் வரைவு செய்யப்பட்ட தீர்மானத்திற்கு ஆதரவாக தொண்ணூத்தி மூன்று வாக்குகளும் எதிராக பதினெட்டு வாக்குகளும் பதிவானது. அறுபத்தி ஐந்து பேர் வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. இந்த தீர்மானத்தை India புறக்கணித்திருக்கிறது. இந்தியாவின் நிலைப்பாடு பல நாடுகளையும் அதிர வைத்துள்ளது. காரணம், இந்த விவகாரத்தில் ரஷ்யா அமெரிக்கா இரண்டும் ஒரே பக்கத்தில் நிற்கிறது. அப்படி இருக்க இந்தியாவும் அவர்கள் எடுத்த நிலைப்பாட்டையே எடுத்திருக்கலாம். இரண்டாவது, இத்தனை காலம் ரஷ்யாவிற்கு ஆதரவாக போனால் அமெரிக்கா கோபமடையும், அமெரிக்காவிற்கு ஆதரவாக போனால் ரஷ்யா கோபமடையும். இந்த மாதிரியான ஒரு நிலை இருந்தது. ஆனால் இனி அப்படி இல்லை. ஏனென்றால் இரண்டு நாடுகளும் ஒரே ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்துள்ளன. மூன்றாவது, India இதில் உக்ரைனுக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்தாலும் ரஷ்யா அதை ஏற்றுக்கொள்ளும், அதே போல அமெரிக்காவும் ஏற்றுக்கொள்ளும். நான்காவது, ஆனாலும் ஐநாவில் உக்ரைனுக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் இன்று India வாக்களிக்காமல் தவிர்த்துள்ளது. இந்தியாவின் நிலைப்பாடு உலக நாடுகளை அதிர வைத்திருக்கிறது. முக்கியமாக ரஷ்யா அமெரிக்காவையும் அதிர வைத்திருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது உக்ரைன் பிளஸ் ஐரோப்பா. உக்ரைனை பகைப்பது இந்தியாவிற்கு பெரிய சிக்கல் இல்லை. ஆனால் ஐரோப்பிய நாடுகளை India எதிர்க்க முடியாது. ஆறாவது, India எப்போதுமே அணிசேரா நாடாகவே இருந்து வந்துள்ளது. அமெரிக்கா எந்த பக்கம் இருக்கிறதோ இல்லையோ, ரஷ்யா எந்த பக்கம் இருக்கிறதோ இல்லையோ, India அணிசேரா நாடுதான். அமெரிக்கா ரஷ்யா உலக போர்களில் ஒரே பக்கம் நின்றாலும் கூட India அணிசேரா நாடாகவே இருக்கும். இப்போது உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கொண்டு வந்த தீர்மானத்தின் மீது India வாக்களிக்கவில்லை.
இதில் இந்தியாவும் சீனாவும் இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பில் பங்கேற்காமலேயே புறக்கணித்து விட்டார்கள். மறுபுறம் தீர்மானத்திற்கு எதிராக அமெரிக்கா ஓட்டு போட்டிருக்கிறது. நேற்று ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போரின் தற்போதைய நிலை குறித்து விவாதிக்கப்பட்டது. இதனையடுத்து உக்ரைனின் தன்னாட்சி மற்றும் பிராந்திய அங்கீகாரத்தை பாதுகாத்தல் தொடர்பாக தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இதற்கு தொண்ணூத்தி மூன்று நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன. எதிராக ரஷ்யா உள்ளிட்ட பதினெட்டு நாடுகள் ஓட்டு போட்டன. இதில் அமெரிக்காவும் ஒன்று என்பதுதான் தற்போது விவாதமாகி இருக்கிறது. இந்தியா, சீனா, சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம், இலங்கை என அறுபத்தி ஐந்து நாடுகள் வாக்களிப்பிலிருந்து ஆப்சென்ட் ஆகியுள்ளன. இருப்பினும் பெரும்பான்மையான வாக்குகள் காரணமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரை உக்ரைன் போருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை ட்ரம்ப் கடைபிடித்து வருகிறார். இன்னும் சொல்ல போனால் போருக்கு காரணமே உக்ரைன் தான் என கூறிக்கொண்டிருக்கிறார். போரை உடனடியாக நிறுத்த ரஷ்யா முயற்சிகளை மேற்கொண்ட போதும் உக்ரைன் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு நடுவில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தீர்மானத்தில் அமெரிக்கா உக்ரைனுக்கு எதிராக வாக்களித்திருப்பது சர்வதேச அளவில் பெரும் கவனத்தை பெற்றிருக்கிறது. முன்னதாக உக்ரைன் போருக்காக அமெரிக்கா வழங்கிய நிதியை ட்ரம்ப் திரும்ப கேட்டிருந்தார். நிதி மீண்டும் கொடுக்கப்படவில்லை என்றால் உக்ரைனில் உள்ள கனிம வளங்களில் ஐம்பது சதவிகிதத்தை அமெரிக்காவுக்கு தர வேண்டும் என கூறியிருக்கிறார். பொதுவாக ஐநா பொது சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் அதை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் கிடையாது. ஆனால் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் அதை நிச்சயம் பின்பற்ற வேண்டும். அந்த வகையில் தற்போது ரஷ்யாவுக்கு அமெரிக்கா ஆதரவாக நின்றாலும் கூட இந்த தீர்மானம் ரஷ்யாவுக்கு எதிரானது என்பதால் அந்த நாடு நெருக்கடியை கண்டிப்பாக சந்திக்கும்.